மல்லார்ந்த பார்வையுடன் ராஜயோகம் பூரியும் அங்காளியம்மா.
காளியம்மா
எல்லோரும் கதி பெறவே வான் பார்த்து அருள் வீசும் காளியம்மா.
காளியம்மா.
ஹோ உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். ஹோ உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். ஊஞ்சலாடும் தாயம்மா, உயர்வை எல்லாம் தாருமம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
நடலைக்கும் சுடலைக்கும் புனிதத்தை தந்திடவே வந்தவளே.
ஓம் சக்தி
நந்தவனச் சோலையென அதை மாற்றி உன் அருளை தந்தவளே.
ஓம் சக்தி.
நீ அமரும் வனம் அது பூங்காவனம், தினம் தூங்காவனம் வரம் நீங்காவனம்.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
கலையாத மருளோடு வாடி அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
சென்னாக குடை கீழே சிங்கார கோலத்தில் சிரிப்பவளே.
அங்காளம்மா
விண்ணெல்லாம் மண்ணெல்லாம் ஒரு குடை கீழ சாட்சி புரிபவளே.
செங்காளம்மா.
அடி நாகாத்தம்மா எங்க அங்காளம்மா, நீ நடந்து வந்தா பொங்கும் புண்ணியம் அம்மா.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
கொஞ்சம் சாலங்கையுடன் வாரும் அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
குங்குமமும் திருநீரும் தாயே உன் சன்னதியில் கொண்டோமே.
ஓம் சக்தி.
அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா, அதன் பொருளை அம்மா நாம் கண்டோமே.
ஓம் சக்தி.
தாயே ஒன்னாலதான் இந்த உலகம் எல்லாம் நிதம் வாழுதம்மா, உன்னை பாடுதம்மா.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
ஆளாக்கும் தாயாரே வாடி அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
மல்லார்ந்த பார்வையுடன் ராஜயோகம் புரியும் அங்காளியம்மா.
காளியம்மா
எல்லோரும் கதி பெறவே வான் பார்த்து அருள் வீசும் காளியம்மா.
காளியம்மா.
உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். ஊஞ்சலாடும் தாயம்மா, உயர்வை எல்லாம் தாருமம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमस्तुते। ॐ नागध्वजाय विद्महे कन्निरूपाय धीमहि तन्नो नागेश्वरी प्रचोदयात्। ॐ सहस्रशीर्षाय विद्महे विष्णुदल्पाय धीमहि तन्नो नाग प्रचोदयात्। ॐ नागराजाय विद्महे नागमणिशेखराय धीमहि तन्नो नागेन्द्र प्रचोदयात्। ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गै प्रचोदयात्।
எங்க அங்காள ஈஸ்வரியே, அம்மா சிங்கரதம் ஏறி வரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன்.
செல்ல பிள்ளைங்களா, அதிகாலையில் வந்து அம்மனுக்கு பூஜை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தாய் உள்ளந்தான் சொல்ல முடியும். நான் எப்பவுமே சில வீடியோங்களை சொல்லக்கூடிய ஒரே விஷயம், சில பெண்களுக்கு போட்டி பொறாமைகள் இருக்கும், அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க அப்படிதானா, ஐயோ இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகமாக பார்த்தா ஒரு தவறான விஷயங்களை அவதூறு பண்ணுறாங்கன்னா அது முழுக்க சில பெண்களாக மட்டும்தான் இருப்பாங்க. ஆண்கள் கூட அந்த மாதிரி எண்ணங்கள் புத்திகள் வராது. ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் மத்தியில் வந்து நான் இன்னைக்கு ஒரு தாய் உள்ளம் நான் சந்திச்சு இருக்கிறேன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்னொரு தாய் உள்ளம் இருக்காங்க, நம்ம ஸ்ரீ வேட்டகாளி அம்மன் திருப்பத்தூர் மண்டலவாடியில் வந்து ஒரு தாய் உள்ளம். ஏன்னா வந்துட்டு ஒரு ஆன்மீகத்தில் இருந்துட்டு ஒரு நம்ம பெண்களை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். அந்த தாயை நான் மனசார நான் நன்றிகளை பல தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து பூஜை கொடுத்துட்டு அந்த தாய் கூட அந்த மாலை அணிவிக்காமல் இவ்வளோ போராட்டங்கள் கடந்து இந்த தாய் இந்த சன்னிதானங்கள் உருவாக்க எத்தனை வழிகளை வந்து அந்த சிலை அந்த வழி உளி அடிக்கிறது எப்படி தாங்கி செதுக்கி சிலையாக உருவெடுத்து உக்காந்துருக்காளோ அது போல் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சு அந்த தாய்க்கு ஒரு மாலை மரியாதைகள் செய்யணும்னு சொல்லி அந்த அன்பு உள்ளங்களோட இன்னைக்கு அவ்வளோ தொடர்ந்து வந்திருக்காங்க. எந்த ஒரு மாவட்டத்திலேருந்து எந்த தாய் வழிபடுறாங்கன்றதை வந்து அந்த தாயினுடைய வாயால் நம்ம கேட்கும். அம்மா எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்கம்மா, ஊர் சொல்லுங்க.
நாங்கள் நரவிந்தம்பட்டியிலேருந்து வந்திருக்கோங்க.
நரவிந்தப்பட்டி, அது எந்த பக்கம் இருக்குமா?
இங்கே காக்கிறது.
அப்படிங்களா, சரிம்மா. என்ன கோயில் வச்சு வழிபட்டுட்டு இருக்கீங்க?
நாகாலம்மன் கோவில் தாங்கம்மா.
நாகாலம்மா. சரி.
ஃபஸ்ட்டு வந்து அவர் தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாருங்கம்மா. அவர் தான் இருபது வருஷமாக அவர் தான் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம் ம்
எனக்கு தானாக தான் எனக்கு வந்துட்டு இப்போ ஒரு வருஷமாக அந்த அம்மா உட்காந்துட்டு மிகவும் ரொம்ப சக்தியோடவும் ரொம்ப இதாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ கோயில் வேலையும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்குறோங்க.
அம்மா ரொம்ப சந்தோஷம். கோயிலுன்றது எல்லாராலுமே கட்ட முடியாது செல்ல பிள்ளைங்களா. அது கண்டிப்பாக அது அதுதான் தெரியும். அந்த கோயில் வந்து அந்த அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் கட்ட முடியும். கண்டிப்பாக இந்த தாயினுடைய ஆசீர்வாதம் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும். ஏன்னா ரொம்ப சக்தி வாழ்ந்த அம்மன் நாகாத்தம்மானாவே அவங்க அவங்க பேருனாவே ஒரு உடம்புக்குள்ள ஒரு உணர்வுகள். அப்போ அந்த தாய் வழிபடக்கூடிய அந்த தாய்க்கு பூஜைகள் செஞ்சு எத்தனை அந்த அந்த ஐயாவுடைய கையால் எத்தனை அபிஷேகங்கள் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அந்த ஐயாவுடைய பாதங்கள்லாம் பணிஞ்சு நம்ம சன்னிதானத்துக்கு வந்திருக்காங்க. ஐயா முன்னாடி வாங்க. எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக அந்த குடும்பமே அந்த தாய்க்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. குழந்தைங்களாகட்டும் பிள்ளைங்களாகட்டும் வாங்கப்பா முன்னாடி, இந்த குடும்பமே அந்த சாமிக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, உண்மையாக வாழ்கிறவங்களும் வாழ்கிறாங்க, சாமி வச்சு பயன்படுத்தணுன்றவங்களும் பயன்படுத்திக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த குடும்பத்தில் இந்த தருணத்தில் இன்னைய நாளில் நான் சந்தித்ததில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடுப்பனையாக தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த தாய் அந்த இடத்துல பேரும் புகழுமா இன்னும் பெரும் செல்வாக்கோடு அந்த இடத்துல வரக்கூடிய மக்கள் எல்லா பக்தர்களுக்கும் எல்லா பலன்களும் கிடச்சி அவங்க குறைகள்லாம் நீங்கி அந்த தாய் அந்த இடத்துல அருள் பாலிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலிமா அந்த தாய்க்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
கோயில் பணி வந்து ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த தாய் உள்ளம் பல்லாண்டு கூடிய சீக்கிரம் அந்த மூணு மாதத்துக்குள்ளே அந்த கோயில் பணி முடிஞ்சு அம்மாவுடைய தி மகா கும்பாபிஷேகத்திற்கு நாங்கள் நிச்சயமாக போவேன். அது நடக்கணும், நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா அந்த உண்மைகள் கண்ணில் தெரியுது. தாய் கட்டி பார்க்கணுன்ற ஆசை வந்து எல்லாருக்குமே எல்லாமே அமையிறது கிடையாது. என்னார் கையில் இதை தான் வைக்க முடியுன்றது தான் கடவுளுடைய விதி தீர்மானமே. கண்டிப்பாக இவங்களுக்கு அமையணும், இவங்க நல்லா இருக்கணும். அவங்க குடும்பத்தோடு இன்றைக்கி என்னை பார்க்க வந்திருக்காங்க. இந்த தாய் உள்ளங்கள் பல்லாண்டு வாழணும். அனைத்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த வீடியோ மூலிமா இன்னொரு விஷயம், நாளை திங்கக்கிழமையா தேதி என்ன வருதுன்னு தெரியல, பத்து என்னப்பா டேட்டு?
கேலண்டரை பாருங்கண்ணா.
பத்தொம்போது
பத்தொம்போதா?
பத்தொன்பதுங்கம்மா, பத்தொன்பது.
பத்தொம்போது தான் பத்தொம்போது தான் திருப்பத்தூர் மண்டலவாடி ஸ்ரீ வேட்டக்காளி அம்மன் அந்த கோயிலுக்கு மகா கும்பாபிஷேகத்திற்கு நம்மளுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிற அந்த தாய் உள்ளத்துக்கு என் நன்றிகள் பல. நாளைக்கு அந்த நம்ம வந்து அதிகாலையிலே இருக்கணுமா, கும்ப தண்ணி மேலே படணுமா, நீங்கள் தான் அந்த தண்ணி எடுத்து ஊற்றணும், நான் வயலே காத்துட்ருக்கேன்னு அந்த தாய் உள்ளம் பேசியிருக்கீங்க. கண்டிப்பாக நாங்கள் கூடிய சீக்கிரம் அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டலவாடி அந்த கிராமத்தில் கண்டிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் என்றது ஒரு நூறு கோயிலுக்கு சமன் என்று சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. நானும் அந்த கும்பாபிஷேகத்துக்கு வரேன். அந்த தீர்த்த தண்ணிக்காக வர செல்ல பிள்ளைங்களா, அது எல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே எல்லாம் அமையிறது கிடையாது. அது வந்து உங்கள் எல்லா நான் வந்து வீடியோ மூலிமா உங்கள் எல்லாருக்கும் நான் போட்டுருவேன் செல்ல பிள்ளைங்களா. அப்போ அந்த இடம் போயிட்டுருக்கிற மண்டல்வாடிக்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம். இன்னொரு விஷயம், அம்மாவுடையது நம்ம கோயிலுடைய சேனல் இருக்குது, நாகாத்தம்மாவுடையது. அது சேனல் லிங்க் வந்து நம்ம வீடியோஸ் கீழே மெர்ச் பண்ணுறோம். கண்டிப்பாக அம்மாவுடைய வீடியோஸும் போய் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடியவங்க பலன் அடைங்க. தான் மட்டும் வாழ்கிறதுன்றது அது நல்லதில்லை. மற்றவர்களை வாழ வச்சு அழகு பார்ப்பது தான் நமக்கு உண்டானதை கடவுள் தானாக தேடி வந்து கொடுப்பார். நிச்சயமாக அடுத்தவங்களை வாழ வச்சு பார்க்குற சந்தோஷம் வேறு எதுவுமே கிடைக்காது. அந்த தாய் உள்ளவுடைய சேனலை போயிட்டு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடியவங்க அவ்வளோ சக்தியாக அந்த அம்மா தத்ரூபமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சில், அந்த நாவினில், அந்த கண் பார்வையில் அந்த உண்மைகள் தெரியுது. கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடியவங்க போயிட்டு அந்த தாயினுடைய அருளை பெறுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்களுடைய லிங்க் வந்து நம்ம சேனல் கீழே போடுறோம். அவங்க வந்து ஆன்மீகம், பூஜைகள் என்னன்றது எல்லாமே அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. அனைவருமே பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா. நன்றி, வணக்கம்.